அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் அல் ஹாலித் ஜும்மா பள்ளிவாசல் ஆகியோர் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிக்கல்ஃபீல்ட் வில்லேஜ் சென்டர் என்ற உங்களோட நிறுவனத்தில் வேண்டிக் கொள்கின்ற விடயம் என்னவென்றால், எங்களுடைய ஊர் மிகவும் ஒரு ஏழ்மை கோட்டில், வறுமை கோட்டில் கீழால் வாழக்கூடிய மக்கள் வாழக்கூடிய ஒரு பிரதேசமாக இருக்கிறது.
மற்றும் இமாம்கள் நிர்வாக மையவாடி இடத்தில் தான் நாங்கள் அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய
இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த மையவாடியில் எப்படியான மையவாடி என்றால், சல்லிமுனை, பல்லோக்கன் இரண்டு கிராமங்களுடைய ஜனாசாக்களும் இந்த பள்ளி வாயிலில் இந்த ஜனாசா இதில் தான் அடக்கப்படுகிறது. இருந்தாலும் கூட இந்த ஜனாசா அடக்கிற இடத்துல சுற்று மதில்கள் இல்லாத காரணத்தினால மிருகங்களுடைய ஆபத்தான சொல்ல தோண்டி எடுக்கிற ஜன மையத்தை தோண்டி எடுத்துடும் என்ற சந்தர்ப்பங்களும் இருக்குது. ஏன்னா வளர்ச்சி ஃபுல்லாக காடாகத்தான் இருக்குது. நாங்கள் அந்த வாசல்ல இருந்து இப்போ உள்ளுக்குள்ள பார்க்கக்குள்ள விளங்கும் உங்களுக்கு. ஏற்கனவே ஜனாசாக்கள் அடக்கப்பட்டு இருக்கிறது. இருந்தாலும் ஃபுல்லாகவே காடுகள் வளர்ந்து அங்கே அந்த சைட்ல இருந்து ஃபுல்லாக ஃபுல்லாகவே அங்கே அங்கே இருக்கிற ஃபுல்லாகவே காடு தான் உங்களுக்கு வீடியோவில் விளங்கும். ஆகவே நிக்கல்ஃபீல்ட் வில்லேஜ் சென்டர் என்ற உங்களுடைய அந்த நிறுவனத்தின் ஊடாக இந்த எங்களுக்கு உங்களுடைய சுற்று மதில் எவ்வளோ மிக விரைவாக செய்து தர முடியுமோ அவ்வளோ விரைவாக எங்களுக்கு சுற்று மதிலை செய்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் நீண்ட காலமாக எங்களுக்கு உங்களுடைய நிறுவனங்கள் முபாரக் பவுண்டேஷன் செய்யப்பட்டிருந்தது.
உதவிகள் நிறைய
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும். அதே போன்று இந்த சுற்றுமதிலையும் செய்து தருமாறு பள்ளி நிர்வாக சபையினர் மற்றும் ஊர் வா ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து கேட்கிறோம். இதன் மூலமாக அல்லாஹ் உங்களுடைய நிறுவனத்தை மேல் மேலும் பரக்கத்தும் ரஹ்மத்தும் செய்து மேல் மேலும் வளரச் செய்து உங்களையும் ஆஃபியத்தோடு அல்லாஹ் வாழச் செய்வதற்கு வழிவகுக்கும். இந்த மக்களுடைய துவாக்களும் உங்களை வந்து சேரும் என்பதில் எந்த சந்தேகமில்லை. ஆகவே அவசரமான முறையில் செஞ்சு தருமாறு வேண்டிக் கொள்கிறோம். இப்போது பள்ளி செயலாளர் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பல்லவகுல கிராமத்தில் வந்து பல வே வேலை திட்டங்கள் அரசியல் வச்சோ இது ஒரு விஷயங்களும் எங்களுக்கு நிறைவு பற்றி தரவில்லை.
என்ன நிறுவனங்களை முன்வைச்சோ இருக்கிறது. அதால்
அதால் இந்த நிறுவனத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த ஜனாசா அடப்பதற்கு உரிய இந்த மையவாடியில் வந்து மிகவும் காடு ஏரியாவில் இந்த மையவாடி அட அமைந்திருக்கிற ஜனாசால் விழுந்தா பக்கத்து கிராமத்தில் கொண்டு அடக்கிறதுக்கு சில ஆட்கள் ஏற்பாடு செய்கிறாங்க.
இந்த கிராமத்தில் காரணத்தால
அது வந்து என்ன சொன்னால் அந்த மையவாடி ஒழுங்கு இல்லாததால தான் அந்த பய பயம் ஒன்று ஏற்பட்டு ஜெயநகர் ம மையவாடியில், காசிநகர் மையவாடியில் ஒரு சில ஆட்கள் நம்ம ஜனாசா கொண்டு அடக்கிறாங்க. ஆனவாடி அந்த ஜனாசா அடக்கிற அந்த மையவாடியை வந்து நல்ல ஒரு சுற்று மதில் ஒன்று இருந்தால் அந்த இங்கே உள்ள ஜனாசா இல்லாமல் ஜனாசால அடக்கி ஒரு பாதுகாப்பான முறையில் இருக்கலாம்.
தயக்கம் இல்லை. பயக்கெல்லாம் வந்து இங்கே.
அதால் அந்த சுற்றுமதில் இல்லாத காரணத்தால் தான் எங்களுக்கு பெரிய கஷ்டமாக பெரிய சிரமமாக மத்தியில் நாங்கள் இருக்கிறோம். இந்த ஜனாசால அடக்கக்கூடிய மையவாடி எங்கள் சுற்று மதில் ஒன்று செஞ்சு நல்ல மாதிரி ஒரு கேட் ஒன்று செஞ்சு வந்து நிறுவனத்துக்கு நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். செய்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
சலாம்.